தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவரானவர் தான் நடிகர் தனுஷ். இவர் சினிமாவில் தமிழ் மட்டும் அல்லாமல் தெலுங்கு, ஹிந்தி மற்றும் ஹாலிவுட் வரை சென்று வந்தவர். இதன் மூலம் உலகளவில் அறியப்பட்ட நடிகராக தெரிய வருகிறார். தற்போது நடிப்பில் மட்டும் இல்லாமல் இயக்கத்திலும் கவனம் செலுத்தி வரும் தனுஷ் அவர்கள் அவரது சினிமா வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக சென்று கொண்டிருக்கும் நிலையில் திருமண வாழ்க்கை 18 ஆண்டுகளுக்கு பிறகு முடிவுக்கு வந்தது. அதாவது தனுஷ் கடந்த 2004ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மூத்த மகளான ஐஸ்வர்யாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகளுக்கு யாத்திரா, லிங்கா என 2 மகன்களும் உள்ளார்கள். மேலும் 18 ஆண்டுகளாக இணைந்து வாழ்ந்த இந்த நட்சத்திர தம்பதிகள் சமீபத்தில் விவாகரத்து பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து தனுஷ் தனிமையில் வாழ்ந்து வரும் நிலையில் அவரை சுற்றி தற்போது காதல் சர்ச்சைகளும் எழ ஆரம்பித்துவிட்டது. அதாவது பாலிவுட் நடிகையான மிருணாள் தாக்கூரை அவர் ரகசியமாக தற்போது டேட் செய்து வருவதாக இந்தி ஊடகங்களில் தற்போது செய்திகள் வெளியாகி வருகிறது. இந்த நிலையில் தனுஷ் நடிக்கும் தேரே இஷ்க்மே என்ற படத்தின் படப்பிடிப்பு நிறைவை ஒட்டி மும்பையில் ஜூலை 3ஆம் தேதி பார்ட்டி ஒன்றும் நடைபெற்றது. இந்த நிகழ்விலும் தனுஷுடன் மிருணாள் தாக்கூர் கலந்து கொண்ட புகைப்படங்களும் தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.